அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம லா.ச.ரா என்று அழைக்கப்பட்ட லா.ச. ராமாமிர்தம் அவர்களுடைய சிறுகதை தான் இன்னைக்கு வாசிக்க போறோம். இவர் ஒரு சிறந்த எழுத்தாளர் என்றது நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த லாசான்றது பாத்தீங்கன்னா இவருடைய முன்னோர்கள் திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த லால்குடியை சேர்ந்தவர்கள் என்பதால் தன்னுடைய பெயரை லால்குடி சப்தரிஷி ராமாமிர்தம் என்பதன் சுருக்கமாகத்தான் வந்து லா.ச.ரா என்ற பெயரில் எழுதி வந்தார். 200க்கும் மேற்பட்ட sirukathigal, 6 நாவல்கள், 2 வாழ்க்கை வரலாறு நூல்களை உட்பட பல நூல்களை லா.ச.ரா எழுதியுள்ளார். இவர் வந்து மணிக்கொடி காலத்திலிருந்தே எழுதி வந்தவர். இவர் பாத்தீங்கன்னா தனது 92வது வயதில், அதாவது பிறந்த நாளில் இறந்திருக்கிறார். 1916ஆம் ஆண்டு கர்நாடக மாநிலம் பெங்களூரில் வந்து இவர் பிறந்திருக்காரு. இவருடைய இளமை பருவம் முழுவதும் பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் அருகே இயற்கை சூழல் மிகுந்த ஐயம்பேட்டை என்னும் கிராமத்தில் வளர்ந்திருக்கார். இவருடைய தந்தை வந்து பாத்தீங்கன்னா சப்தரிஷி, தாய் வந்து ஸ்ரீமதி. இவருடைய மனைவி ஹைமாவதி. இவருக்கு 4 மகன்களும் ஒரு மகளும் உள்ளனர். இவருடைய தந்தை சப்தரிஷி வந்து பாத்தீங்கன்னா லாசாராவின் மீது தனி கவனம் செலுத்தி அவரே ஆசிரியராக இருந்து வீட்டிலேயே தமிழ் மற்றும் ஆங்கில மொழிகளில் பாடங்களை கற்பித்து வந்துள்ளார். தந்தையார் மூலம் தமிழ் மற்றும் ஆங்கில இலக்கியங்களில் இவருக்கு வந்து 12 வயதுக்குள் நல்ல ஆர்வமும் புலமையும் ஏற்பட்டுள்ளது. அரசு பள்ளியில் 8ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை படித்து பள்ளி இறுதித் தேர்வில் தேறியிருக்கிறார். இந்த இலக்கிய உலகில் லாசாராவின் முதல் கதை 18வது வயதில் தான் வெளியாயிருக்கு. தொடக்கத்தில் சிறுகதைகள் மட்டுமே எழுதி வந்த லாசாராவை 50வது வயதில் சென்னை வாசகர் வட்டம் புத்திர என்ற புதினத்தை எழுத வைத்தது. இவருக்கு 1989இல் சாகித்ய அகாடமி விருது பெற்று தந்த சுயசரிதை சிந்தாநதி தினமணி கதிரில் தொடராக வந்துள்ளது. லாசாராவின் படைப்புகள் பல இந்திய அயல்நாட்டு மொழிகள் பலவற்றில் மொழியாக்கம் செய்யப்பட்டு பல இலக்கிய தொகுப்புகளில் வந்து இடம் பெற்றிருக்குன்னா பாத்துங்க அவர் எவ்வளவு ஒரு சிறந்த எழுத்தாளர் அப்படின்னு. இவருடைய பாற்கடல் என்ற படைப்பு தான் வந்து ஒரு தலைச்சிறந்ததா சொல்றாங்க. இவருடைய புத்திர மற்றும் அபிதா போன்ற புதினங்கள் மொழிநடையால் தனித்து சிறந்து விளங்கும் கற்றை நூல் ஆகும் அது. சிந்தா நதி இவருடைய இயல்பான குறியீட்டு நடையில் பிரமிக்கத்தக்க விதத்தில் எழுதப்பட்டது. இவருடைய படைப்புகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நாட்டுடைமை ஆக்கப்பட்டு விட்டதால் அவற்றில் பல தமிழ் இணைய கல்வி கழகத்தில் கிடைக்கின்றன. இவர் எழுதிய முக்கியமான புதினம் பாத்தீங்கன்னா புத்திர, அப்புறம் அபிதா, அப்புறம் கல் சிரிக்கிறது, பிராயச்சித்தம், கழுகு, கேரளத்தில் எங்கோ. சிறுகதைகள்னு சொல்லும் போது இதழ்கள், ஜனனி, பச்சை கனவு, அது ரொம்ப ஃபேமஸான ஒரு எழுத்து. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கங்கா, அஞ்சலி, அலைகள், தயா, மீனோட்டம், உத்தராயணம், நேசம், புற்று, துளசி, என் பிரியமுள்ள சிநேகிதனுக்கு, அவள், தவணி, விளிம்பில், அலைகள், நான், சௌந்தர்யா, இப்படி பல சிறுகதைகளை வந்து அவர் எழுதியிருக்காரு.
லா.ச.ரா.வின் புகழ்பெற்ற கூற்று ஒண்ணு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, உன் எழுத்து திறமையின் முழு சக்தியை திரட்டி ஒரு காகிதத்தில் நெருப்பு என எழுதினால் அங்கு பொசுங்குகிற நெடி வர வேண்டும் என்பதுதான் அவருடைய கூற்று. அவர் ஒரு பேச்சுக்காக இது சொல்லவில்லை அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலே அதற்கான அவருடைய தவத்தின் முயற்சியின் விளைவுதான் அவருடைய எழுத்துக்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட ஒரு எழுத்தாளரின் சிறுகதையை தான் நம்ம இன்னைக்கு வாசிக்க போறோம். அந்த கதையின் பெயர் தான் பிம்பம். கதையை வாசிக்கலாமா? மாச கடைசியில் ஒவ்வொரு மாசமும் அப்படித்தான். பருப்பு தட்டுப்பாட்டில் ஆரம்பித்து சிறுக சேர்ந்து கட்டுக்கடங்காமல் திடீரென்று பெருத்து விட்ட பூதத்தை சமாளிக்க இந்த PF கடன் வாங்குவது பற்றி பாரதியுடன் இறங்கிவிட்ட பேச்சு சுவாரஸ்யத்தில் தான் திடீரென்று நின்ற இடத்திலிருந்து தள்ளப்படுவது கூட தெரியாத அதிர்ச்சியில் தள்ளாடி போனான். சாரி மேடம், மன்னிச்சிடுங்க மேடம். அந்த வாலிபனின் கைகளும் கண்களும் தவித்தன. கன்னங்கள் கரும் குழம்பு. நான் எதிரே பார்த்துட்டு வரல. அப்போதுதான் விஷயம் புரிந்து கடும் கோபம் பற்றி கொண்டது. எதிரே குத்துக்கள் மாதிரி நிக்கிறேன். அப்படி என்ன கண் தெரியாமல் பிராக்கு பார்த்துட்டு வர்றது? இது என்ன நிஜமா பிராக்கு தானா, இல்ல ஜே வாக்கிங் இல்ல ஈவ் டீசிங் இதுல ஏதாவது புது டெக்னிக்கா? இல்ல, அப்படிலாம் இல்லம்மா. நான் இந்த பக்கம் வந்து 25 வருஷத்துக்கு மேல ஆறுது. இங்க ஒரு கட்டடத்தை தேடி வரேன். அதுல எதிரே வரவா நினைப்பே இல்ல. உன்னுடைய 25 வருஷத்துல கட்டடம் பறந்துடுமா என்ன? இடிச்சு போட்டு புதுசு எழுப்பியிருப்பாங்க. ஆனா காணாமல் போற புதுமையை உன்னிடமிருந்து தான் தெரிஞ்சுக்கணும். அது ஸ்கூல்மா, நான் படிச்ச ஸ்கூலு. இந்த சிரத்தை இந்த நாளில் சற்றே ஆச்சரியம்தான். ஸ்கூல் இங்கதான் இருக்கு. ஆனா பெருசாகி கட்டிடம் விரிவடைஞ்சு முதலதை பின்னுக்கு தள்ளிடுத்து. ஓ, குவைட் பாசிபிள். என்ன இங்க விட்டு துரத்திட்டாங்க எல்கேஜில இருந்து. ஓ, அப்பவே உன் நடத்தை இப்படி இருந்திருந்தால் அதில் ஆச்சரியம் இல்லை. விளையும் பயிர் முளையிலே. எனக்கு கோபம் வராதும்மா. நான் இடிச்சு தப்பு தானே. அங்கே நான் தேடுற டீச்சர் இப்ப இருக்காங்களா இல்ல ரிட்டையர் ஆயிருப்பாங்களோ? அவளுக்கு கோபம் மறந்து கியூரியாசிட்டி தூக்கிட்டுரு. நான் இங்கேதான் வேலை செய்றேன். யார் அந்த டீச்சர்? டீச்சர் சுமதி. நான் தான் அந்த டீச்சர் சுமதி. அவன் திக்கென பின்னடைந்தான். நான் விளையாடலம்மா. ஏன் நீ 25 வருஷத்துக்கு அப்புறம் தேடிட்டு வரப்போ நான் இங்கேயே 30 வருஷம் சர்வீஸ் பார்க்க கூடாதா? அடுத்த வருஷம் எனக்கு ரிட்டையர்மெண்ட். அதன் ப்ராப்ளம் அதுக்கு மேல இருக்கு. அதையெல்லாம் உங்ககிட்ட சொல்லி ஆகணுமா? அவன் ஒன்றும் பேசவில்லை. சற்று திடப்பட்டு நின்று அவளை மேலும் கீழமாக பார்த்தான். ஆமாம், இருக்கக்கூடும். உடம்பு சற்று அகன்று தடித்து விட்டது. கூந்தல் சாம்பல் பூத்து விட்டதே தவிர அடர்த்தி குறைந்த மாதிரி தெரியவில்லை. வேறு எப்படி இருக்க முடியும்? முகவாட்டம் எல்லாம் அவளா இருக்கக்கூடும். எஸ், அவளேதான். அந்த அடையாளம் நிச்சயமானதும் அவனுள் ஒரு எழுச்சி பொங்குவதை உணர்ந்தான். தான் ஆடி போகாமல் பூமியில் பாதங்களை அழுத்தமாய் பதித்துக் கொண்டான்.
என்ன தெரியலையா? நான் கண்ணன் அம்மா. இந்த சர்வீஸ்ல எத்தனை கண்ணன்கள் கசுமாலங்கள் வந்து போயிருக்கும். எதை தனியா நினைவு வச்சுக்க முடியுது? நான் ஸ்பெஷல் துஸ்தை. சர்க்கரை போட்டு இருக்குமோ இல்ல ஸ்பெஷல் மசாலா சேர்த்து இருக்குமோ? அப்படித்தான் வச்சுக்குங்களேன். பையன் படு உற்சாகமாகி விட்டான். பக்கத்து பெஞ்சு பசங்களை வந்து சீண்டிக்கிட்டே இருப்பேன். பின் பெஞ்சை கூட விட மாட்டேன். பின்னலை பிடிச்சு இழுக்கிறது, அவங்க வந்து கொண்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் பிடுங்கி திருடியோ தின்கிறது, அவங்க பென்சிலை பிடிங்கிறது, ஜன்னல் வழியா வீசி எறியறது, அவங்க மூஞ்சியே நாய்க்குட்டி ஆட்டம் நக்கறது, கையில எச்சில் துப்பத்து, சொல்லிக்கிட்டே போகலாம். எந்த பையன் செய்யாத மிஸ்சீஃப் புதுசா நீ செஞ்சிட்ட. இதே வார்த்தையை தான் அப்படியே பிட்டு வச்சது போல என் தாத்தா பிரின்சிபாலிடம் சொன்னார். அவர் வந்து சீட்டு எழுதி எங்களுக்கு அனுப்பிச்ச போது, அப்போது பிரின்சிபால் உங்களுக்கு சொல்லி அனுப்பிச்சு நீங்க வந்து அவர் பக்கத்துல உட்கார்ந்தீங்க. எல்லா வானரங்கள்னா வால் இல்லாத வானரங்கள். இன்னும் கிளாஸ் கூட மாத்தல, இன்னும் எல்கேஜில தான் மாரடிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுவே போரும்னு மேனேஜ்மெண்ட் வந்து தீர்மானிச்சிருச்சு. என் பிழைப்பும் இப்படியே போயிட்டுது. ச்சே, என்ன பிழைப்போ. அவள் அவனை மறந்தாள், பாரதியை மறந்தாள். தன் பெருமலில் எதிரே போவோர் வருவோர் அவளை சற்று ஆச்சரியத்தில் பார்த்து கொண்டே போகும் அளவுக்கு அவள் சத்தமாகி விட்டதை உணர முடியவில்லை. அவன் அதை கண்டு கொள்ளாதது மாதிரி, என் தாத்தா இத வேற சொன்னார், இவன் ஜாதக ராசிப்படி இவன் அசாதாரணமானவன், ஒண்ணு பெரிய பதவிக்கு போயிடுவான், இல்ல உலகம் மெச்சும் துறவி ஆயிடுவான், சுவாமி விவேகானந்த மாதிரி ஆதிதம் தான். மொத்தத்தில் உங்கள் பள்ளிக்கூடத்துக்கு பெருமையை தரப்போறான். இவனை நீங்கள் வெளியே அனுப்பினால் பள்ளிக்கூடத்துக்குத்தான் நஷ்டம். நான் தம்பட்டம் அடிச்சுக்கல, எனக்கு ஆஸ்ட்ராலஜி கொஞ்சம் தெரியும், சயின்ஸாகவே ஆராய்ஞ்சிருக்கேன். பிரின்சிபால் உங்க பக்கம் திரும்பி சிஸ்டர் என்ன சொல்றீங்கன்னு கேட்டாங்க. நீங்க அதுக்கு வந்து இல்லைங்க, இவனை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம், பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்றது சமாளிக்கவே முடியல. I wish him all luck in his next school. அங்கேயே போய் சரியாக மாறலாம், இங்கே நமக்கு அதிர்ஷ்டம் இல்லை, அதுதான் இப்ப தெரியுது. We have given him all chances. Principal உதட்டை பிதுக்கி கையை விரித்தார். நீங்களே கேக்குறீங்க, நாங்க இப்போ நடக்கிறதை கவனிக்க வேண்டியிருக்கு, எங்கள் பள்ளிக்கூடம் நடக்கணும், and we have to leave now. I am sorry, next year வாங்க பார்க்கலாம். தாத்தா சிரித்தார். நெக்ஸ்ட் இயர் நான் இருக்கேனோ இல்லையோ. பிரின்சிபால் நாற்காலியை விட்டு எழுந்தார். நாம் டாபிக் மாறுறோம், இந்த விஷயம் முடிஞ்சு போச்சு, டைம் வீணாகுது. நீங்களும் எழுந்து வரேன், பாதி கிளாஸ்ல வந்திருக்கேன், அழைச்சிங்களேன்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டீங்க. ஆகவே நீங்க அவுட் முத்திரை குத்தித்தான் நான் இந்த ஸ்கூலை விட்டு வெளியே வரும்படி ஆயிடுச்சு.
ஆமா, லேசா கண்ணுல பூச்சி பறக்கிற மாதிரி ஒரு நினைப்பு. ஒரு பையன், அவன் மண்டை குடும்பி பீச்சு தேங்காய் மாதிரி உருண்டையா இருக்கும். Special future. Correct. பையன் சந்தோஷத்தில் கை கொட்டி சிரித்தான். பிரசவ கோளாறு ஒன்னும் கிடையாது. இன்ஸ்ட்ருமெண்ட் ஒன்னும் அப்ளை ஆகல. வயிற்றை கிழிச்சி அப்படியே அழகா எடுத்துட்டாங்க. சிசேரியன் குறை மாசம், அதனால் ஹைப்பர் ஆக்டிவ். இப்பவும் அப்படியே தான் இருக்கு. ஆக்சிடென்ட் அது இதுன்னு மண்டையை உடைச்சிக்கல, நசுங்கல. இன்னொரு நல்ல பாயிண்ட் வந்து ஞாபகத்துக்கு வருது. உனக்கு இஷ்டப்பட்டால் நல்ல ரிசைட் பண்ணுவ. மாரில கையை கட்டிக்கொண்டு ஸ்லோகம் சொன்னால் கடைசி வரும் கிளியரா நல்லா சொல்லுவ. அந்த சமயத்துல அழகாயிடுவ நீ. அவன் முகத்தில் சந்தோஷம் குழுமிற்று. ஆமா கண்ணன், உங்கள் தாத்தா ஜோசியம் என்னதான் ஆச்சு? தாத்தா போயிட்டாரு, ஆனா அவர் சொன்ன ஜோசியம் வந்து பளிச்சிடுச்சு. நான் படிச்சு படிப்படியா உசந்து சிங்கப்பூர் சைனான்னு தேசம் தேசமா சுத்தி இப்போ அமெரிக்காவில 3 வருஷமா இருக்கேன். ஒரு மாசம் லீவ்ல வந்திருக்கேன். என் எம்ப்ளாயர்ஸ் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அங்கே அவங்க ஆபீஸ் மேனேஜ் பண்றேன். அதை விரக்தி பண்ணும் பொறுப்பு. அவங்க நல்ல பேர்ல தான் இருக்கேன். அவள் முகம் லேசாக வெளிரிற்று. அப்போ தாத்தா ஜோசியம் பளிச்சு போச்சு. எல்லாம் பெரியவர் ஆசீர்வாதம், உங்க ஆசீர்வாதம். ஆனா எனக்கு சர்டிபிகேட் கொடுத்து அனுப்பிட்டீங்க. என்னப்பா பண்ண சொல்ற? அன்னைய நிலைமை அப்படி இருந்தது. இப்ப சொல்லி காட்டி வஞ்சம் தீர்த்தாச்சு இல்ல? வஞ்சம் தீர்ப்பதா? அவன் வெளியில் சொல்லவில்லை. அன்றைய சுமதி டீச்சர் அவன் வழக்கை மன்றாட அவன் தாத்தா பள்ளிக்கு வந்திருந்த போது பிரின்சிபாலுடன் உட்கார்ந்திருந்த அன்றைய அவளை நினைத்துக் கொண்டிருந்தான். அவளுடைய பழுப்பு நிற அழகுடன் மனம் எங்கோ நூலோடி விட்டது. உடம்பை உருவினாற் போல் உடுத்தி இருந்தாள். ஒரு சுருக்கம் இல்லை. வாட்டச்சாட்டமாக ஆகியிருப்பதால் ரவிக்கை சதை பிடிப்பாய் அவள் வயதை நிர்ணயிக்கும்படி அவள் தோற்றம் இல்லை. மதிப்பிட அவனுக்கு தகுதி ஏது? ஆனால் ஏதோ காந்தம் அவளிடம் இருந்தது. முதல் நாள் அவன் கொண்டு வந்திருந்த சாக்லேட் குழந்தைகளுக்கு பங்கீடான போது வெட்கத்துடன் அவளிடம் 2 சாக்லேட் நீட்ட அவள் அவன் வாயை திறந்து ஒன்றை போட்டு மற்றதை தான் போட்டுக் கொண்டாள். ஓகே, அவன் மறக்கவே மாட்டான். முடியலையே. மேஜையை அடிக்கடி கையால் தட்டுவாள். பையன்கள் சத்தம் போடாதிருக்க. அது நடக்கிற காரியமா? தங்களுக்கு தொந்தரவு கூடாதுன்னு பெத்தவங்க இங்க அனுப்பிச்சிடுறாங்க, நம்ம மேய்க்க வேண்டியிருக்கு. மூட் அவுட் ஆனால் அலுத்து கொள்வாள். மற்ற நேரங்களில் சிரித்தபடிதான். எல்லோரும் என் குழந்தைகள் தான், இல்லாட்டி என்னால் இத்தனை பெத்துக்கொள்ள முடியுமா? இப்படி சொன்னதும் அதன் தமாஷ் உரைத்ததும் அசட்டு சிரிப்பு சிரித்து விட்டாள். விஷயம் புரியாமலே அவனும் சிரித்தான். என் சுமதி டீச்சர் ஏதோ பெருமையா இருக்கும்.
அவள் சொல்லும் பாடங்களை கேட்டாலே ஏதோ சத்தம் இந்த காதுல புகுந்து அந்த காது வழியா வெளியே போற மாதிரி தான். அழுந்த வாரிய அவள் கூந்தலில் நெற்றியின் பக்கவாட்டில் 2 பிரிகள் எதிரும் புதிருமாய் ஓடி விளையாடி கொண்டிருந்தன. அவைகளை கவனித்துக் கொண்டிருப்பான். இப்போது அவை இருக்குதோ? அன்றைய சகவாச ஞாபகத்தில் கண்கள் தேடின. இருப்பதாய் தெரியவில்லை. உதிர்ந்து போயிருக்கும் அல்லது இப்போது அழுந்தி இருக்கலாம். என்ன அசட்டுத்தனம், இன்னுமா குழந்தைத்தனம்? Why not? இப்போது நார்மலாகவா இருக்கிறேன்? ஏதோ துக்கம் தொண்டையை அடைத்தது. என் அம்மாவை விட ஏன் எனக்கு இவளை பிடிச்சு போச்சு? குழந்தைகள் பாடு நிம்மதி என்கின்றோம். பார்க்க போனால் அவர்கள் வாழ்க்கைதான் சலனமும் சஞ்சலமும். ஒவ்வொரு உணர்வும் அப்போதுதான் விழித்தெழுந்து அழுத்துகின்றன. அவைகளின் அந்நியம் தாங்க முடியனவாக இல்லை. இவ்வளவு கஷ்டமாய் இப்போது விளங்கி என்ன பயன்? அதுவே புரியாத கோபம். பக்கத்து பையன்கள் மேல் ஆத்திரம், தன் மேலேயே ஆத்திரம். பசிப்பதில்லை, சாப்பிட தோன்றுவதும் இல்லை. ஒரு நாள் கொண்டு வந்திருந்த இட்லியை வகுப்பின் குப்பை தொட்டியில் ஒவ்வொன்றாய் அவன் எரிந்து கொண்டிருந்ததை பார்த்துவிட்டு முதுகில் அறைந்தாள். திக்கென ஆகிவிட்டது. அத்தனை குட்டி குட்டியா அவ்வளவு சிரத்தையா அன்போடு வார்த்து அனுப்பிச்சிருக்காங்க. அவ்வளவு திமிரா அவனுக்கு, ராஸ்கல். பிறகு அவளுடைய மதிய சாப்பாட்டு வேளையில் தன்னுடைய டிஃபன் பாக்ஸிலிருந்து ஒரு வாய் அவனுக்கு ஊட்டி கையிலும் ஒரு கவலம் வைத்தாள். அப்படியெல்லாம் செய்யக்கூடாதுடா கண்ணு, பசிக்கும் இல்ல, அம்மா இல்ல. அந்த ரசம் சாதம் தான் கொண்டு வந்திருந்த இட்லிக்கு ஈடாகுமா? அவனுக்கு தெரியாதா? இருந்தாலும் இன்னொரு பிடி கொடுக்க மாட்டாளா? நான் ஏன் இப்படி ஆயிட்டேன்? அப்படி தன்னையே கேள்வி கேட்டு கொள்ள கூட தெரியாத வயசு. ஆனால் துக்கம் தொண்டையை அடைத்தது. அவளுடைய மேலுதட்டில் லேசாய் செவ்வரும்பு கட்டியிருந்தது. இப்போது அது இருக்குமோ? டேமிட், எனக்கு பைத்தியம் பிடிச்சிடுத்தா? இல்ல இன்னும் விடலையா? மாலை வேளையில் அவளை வீட்டுக்கு அழைத்து செல்ல அவள் புருஷன் வருவான். நல்லா தான் இருந்தார். டைட் பேண்ட், டிஷர்ட். ஆனா இல்ல, அதனாலே அவனுக்கு அவரை பிடிக்கவில்லை. லேசாகி கொண்டிருக்கும் மண்டையுச்சியை சாமர்த்தியமாய் மறைத்து விரல் இடுக்கில் சிகரெட்டை இடுக்கிக் கொண்டு அவன் தன் உதடுகளை விரலால் பொத்தி எச்சரித்ததும் கேட்பதாயில்லை. ஒரு நாள் கண்ணன் எதிரிலேயே அவளுடைய வார்த்தை தடித்தது. இங்க உங்களுடைய சிகரெட் துண்டுகள் எல்லாம் போட்டு விட்டு போனா என் பேர் கெட்டு விடும். குழந்தைகள் புழுங்குற இடத்துல நல்ல அடையாளம். நியாயமா நீங்க இந்த ஸ்கூல் காம்பவுண்டுக்குள்ளே வரக்கூடாது. நீங்கள் வந்தாலே என் சகாக்கள் நெத்தியும் முதுகு தண்டும் சுருங்குது. என் பிழப்ப கெடுத்துடாதீங்க.
அப்பவும் சிரித்துக் கொண்டிருந்தான். அவன் சிரிப்பு நல்லா இருந்தது. கன்னங்கள் இறுகி குழியும். அவளுக்கோ ஒரு தெற்றுப்பல், ஆனால் அழகு. இப்போது அவர் இருக்கிறாரா? பாரதியை காட்டி, இவ யாரு? இவள் என் பெண். சுமதி டீச்சர் மாதிரி இவள் இல்லை. சதை பிடிப்பாய் அப்பா ஜாடை தூக்கல் இருந்தாலும் என் சுமதி டீச்சர் மகள். அது சரி, உன் விஷயத்தை பத்தி மொத்தமா சொல்லிட்ட, சந்தோஷம். இத்தனை நாள் கழிச்சு என்ன இந்த பக்கம்? 23 வருஷம் கழிச்சு உன் பள்ளிக்கூடத்தை தேடிட்டு வர்றது பெருசுதான், எங்களுக்கும் பெருமைதான். யார் இவ்வளவு சிரமம் எடுத்துக்கிறா? டீச்சர், நான் உங்களை பார்க்கத்தான் வந்தேன். உங்களை மறக்கவே முடியல. I was actually in love with you. So you have come to declare your love. கை கொட்டி சிரித்தாள். நீங்க சிரிக்கிற மாதிரி இல்லை இது. 23 வருஷங்கள் டீச்சர். சட்டென தெளிந்தாள். That happen sometime. That is called puppy love. ஒரு டிசீஸ் வந்து இருந்து விட்டு போயிருக்கும். அந்த மாதிரி டீச்சருக்கு ஸ்டூடெண்ட் மேல நேர்வதில்லையா? அவன் பரிதாபமாக இருந்தான். ஓ எஸ், எங்களுக்கு குழந்தைகள் மேல நேர்வது சகஜம். இயற்கையிலே எங்களுக்கு தாய்மை உண்டே. உள்ளத்திலும் உடல் அமைப்பிலும் அப்படித்தானே இருக்கிறோம். நான் மனதில் அதை வைத்து கேட்கவில்லை. புரிகிறது. அப்போ அவள் கிருஷ்ண பிரேமி ஆகிவிடுகிறாள். ஏ ராதா கிருஷ்ணா பரவசமானால். ஆனால் புத்தகத்தில் படிக்கிறோமே ஒழிய அப்படி நிகழ்வது ரொம்ப அபூர்வம். பையன்கள் வகுப்பு மாறும்போது அல்லது பள்ளியை விட்டு போகும்போது எல்லா முகங்களும் ஒரே முகமாகத்தான் தெரியும். முகங்கள் தான் மாறிக்கொண்டே இருக்கின்றனவே. நாங்கள் கோபியர், எங்களுக்கு பிருந்தாவனம் ஒன்றுதான் உண்டு, மாறுவதே இல்லை. நாங்களும் மாறுவதில்லை. கல்யாணமாகி பள்ளியை விட்டு ஊர் விட்டு நாட்டையே விட்டு போனால் எங்கள் கிருஷ்ணனை ஏந்தி கொண்டு விடுகிறோமே. அவரவர் சிந்தனையில் ஆழ்ந்தனர். ஒரு சம்பவம் நினைவுக்கு வந்தது. தழும்பேறி விட்டாலும் இப்போது புதிதாய் சூட்டை காய்ச்சி இழுத்தாற்போல் நெஞ்சு சுரீல். அன்றொரு நாள் வகுப்பில் அவள் அவன் பக்கமாய் வருவதற்கும் அவளை பார்க்காமல் அவன் தன்னிடத்திலிருந்து எழுவதற்கும் சரியாக பென்சிலை தேடினானோ இல்ல ரப்பரை தேடினானோ இருவரும் மோதிக்கொண்டனர். அவள் மார்பின் விம்மலின் அவன் முகம் பதிந்தது. மார் துணி ரவிக்கை முடிச்சுக்கும் கீழே சரிந்தது. அவளுக்கு கோபம் வரவில்லை. வீறிட்ட சிரிப்பை அடக்கிக் கொண்டு மேலாக்கையும் இடுப்பு செருகலையும் சரிப்படுத்திக் கொண்டு, என்ன அப்படி தட்டு கெட்டு போற அவசரம்? குரல் உயரக்கூட இல்லை. Soft and melodious. அவனுக்கு கேட்டதோ இல்லையோ, மூர்ச்சையாகிவிட்டான். ஜென்மம் ஜீவராசி யாவதுக்கும் பொதுவாய் ஆண் பெண் எனும் அடித்தளம் தான் உண்மை நிலை. தன் முகம் இனம் இழந்த ஆதி வேட்கை. அவன் பச்சை பாலகன், அவள் முதிர்ந்த மாது. பகலிலிருந்து இரவா, இல்லை இரவிலிருந்து? எது முன் எது பின்? விடி இருட்டின் விளிம்பில் வெள்ளி எதைத்தான் யார் அறிவார்? ஆனால் எக்ஸ்டசி. அவனுடையது அது என்று ஒன்று உண்டு என்று பாவம் அதையும் அறியான். திகைப்பூண்டு மிதித்த மாதிரி அவன் வளைய வந்தான். திகைப்பூண்டு மிதித்த மாதிரி அவன் வளைய வந்தான். அவள் எதையும் கண்டு கொள்ளாமலேயே வளைய வந்தாள். Yes, that is as it should be. We forget because we must. Such is the cavalcade of life. முதலில் அவன்தான் மீண்டான். குரல் சற்று அடக்கமாய், சரி, உங்களைத்தான் கட்டிக்க முடியாது, உங்கள் பெண்ணை கட்டிக்கலாம் இல்லையா? என்ன உளறல்? இல்ல இல்ல, சரியா தான் பேசுறேன். கல்யாணம் பண்ணிக்கத்தான் அமெரிக்காவில இருந்து ஒரு மாசம் லீவுல வந்திருக்கேன். அதுக்குள்ள எனக்கு பெண் பார்த்து என் பெற்றோர்கள் எனக்கு கல்யாணம் பண்ணி எங்கோ அமெரிக்காவுக்கு குடித்தனம் பண்ண அனுப்பி விடுவார்கள். எனக்கு இந்த பெண் பிடிச்சு போச்சுன்னு நான் சொன்னா அப்பா அம்மா குறுக்கே நிக்க மாட்டாங்க. அப்படி ஒன்னும் மீன மேஷம் பாக்குறவங்க இல்ல. போன இடத்துல தனியா உயன்று மாட்டிண்டு அவ பாஷையில கழநீர் பானையில கைவிடாமல் இருந்தா சரி. சம்பந்தம் பேச உடனே வாருங்கள். கண்ணா பின்னான்னு கேட்க மாட்டா. மஞ்சள் கயிறுல மாட்டை ஏன், அதையும் நான் பாத்துக்கிறேன். பையன் வந்து பெரியவன் ஆயிட்டான், என்ன என்ன பண்ண முடியும்? பேச்சும் இந்த முத்தல்லே போறதுனால அவள் தடுத்தாள். நீ ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், இவளுக்கு அப்பா இல்லை. அப்படின்னா அன்னைக்கு அவரை பார்த்தேனே, குழம்பினான். இவளுக்கு அப்பா இல்ல, நான் ஏமாந்து போயிட்டேன் கண்ணா. இவதான் அவர் தந்த பரிசு. சோ what, அதை நாமா தெரிவிச்சுக்கணுமா என்ன? தண்டாரா போட்டு ஊரை அழைச்சிக்க போறோமா? ஏ சிம்பிள் அஃபேர். கோயில்ல மட்டும் தெரியாமல இருக்க போது? அட, தெரிந்தால்தான் தெரியட்டுமே. அவள் சற்று நேரம் மௌனமாய் அவனை பார்த்து கொண்டிருந்தாள். முகம் விட்டாய் பிசைந்தது. உதடுகள் நடுங்கின. அவன் மேல் சாய்ந்து கட்டிக்கொண்டு பொட்டென உடைந்து போனாள். அவன் மேல் சாய்ந்து கட்டிக்கொண்டு பொட்டென உடைந்து போனாள்.
அவன் அவளை அணைத்துக் கொண்டான். எத்தனை நாள் பாரமோ, வேடிக்கை பார்ப்பவர் பார்த்து கொண்டு போகட்டும். சுமதியை தாண்டி அவன் பார்வை பாரதி மேல் தங்கிற்று. பாரதி சுமதியாக மாட்டாள், பரிகாரமாக கூட மாட்டாள். சுமதியே அவன் கண்ட சுமதியாகிவிட்டாள். அந்த சுமதி அவன் நெஞ்சில் உண்டானவள். அங்கிருந்து நெஞ்சு கடலில் ஆழ்ந்து அதன் ஆழத்தில் புதைந்து போய்விட்டாள். இனிமேல் வரவே மாட்டாள், அழியவும் மாட்டாள். இப்படி ஒரு காதல் உணர்வு எல்லா ஆம்பளை பசங்களுக்கும் ஸ்கூல்ல படிக்கிறப்போ ஒரு அழகான டீச்சர் மேல ஏற்பட்டிருக்கும்ல. இந்த வாழை படத்துல கூட மாரி செல்வராஜ் சொல்லியிருப்பாரு. இது ஒண்ணும் தப்பு இல்லை, இது இயற்கை ஏற்படுற ஒரு உணர்வு. இப்படிதாங்க இந்த கதையை முடிக்கிறாரு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் நோட்டிபிகேஷன் தட்டி விடுங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.